வணக்கம் நண்பர்களே. உலக அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக இறந்தவர் வீட்டில் உள்ள துக்கத்தில் இருப்பவர்களை தன் வீட்டுக்கே அழைத்து துக்கம் விசாரித்த ஒரே தலைவர் விஜய் என்ற பெருமை அவருக்கு எப்போதும் சேர்ந்து விட்டது. அது எல்லாருக்கும் தெரிந்த கதை. இப்போது இந்த ஐடியா கொடுத்தது யார்? இந்த துக்க வீட்டில் இருக்கவங்களெல்லாம் கூட்டிகிட்டு நேராக நம்ம அலுவலகத்துக்கு கூட்டு வந்து விசாரிப்போம்னு சொன்னது யார்? இரண்டாவதாக, இந்துக்கள் வழக்கப்படி இந்து வழிபா இந்து மதத்தை, இந்து சமயத்தை, இந்து வாழ்க்கை முறையை கடைபிடிப்பவர்கள் வழக்கப்படி இறந்தவர்களுடைய முப் இறந்தவர்கள் அந்த இறந்த நாளிலிருந்து முப்பதாவது நாள்னு ஒரு ஒரு காரியம் கொண்டாடுவாங்க. கொண்டாடுவாங்கன்னு சொல்ல முடியாது, அந்த காரியம் செய்வாங்க அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய. அந்த நாளில் போய் இவர் இழுத்துட்டு போய் இவர் ஆஃபீஸில் உட்கார வச்சுக்கிட்டார். இது ஒரு விஷயம். தொடர்ந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த ஐடியா கொடுத்தது யார்? இந்த உலக வரலாற்றிலே முதல் முறையாக இப்படி ஒரு நல்ல காரியத்தை செய்த அரசியல் கட்சி என்ற பெயரை வாங்கி தந்த அந்த புண்ணியவான் யார் அப்படின்னு கேட்டால் ஜான் ஆரோக்கியசாமி. இவரை தவிர ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் யாரும் இந்த ஐடியா கொடுக்கல. என்ன நடந்தாலும் நம்ம அங்கே போகிறது தான் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கெல்லாம் ஏதோ ஒரு முறைப்படி ஐடியா சொல்லியிருக்காங்க. ஜான் ஆரோக்கியசாமி அதை கேட்கல. இவரும் அதை ஏன் சம்மதிச்சாருங்கிற மர்மமே இன்னும் விலகலை. ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிறத ஜோசப் விஜய் ஏன் கேட்டார் அப்படிங்கிறதுக்கான மர்மம் நமக்கு இன்னும் விளங்கலை. அதை மட்டும் ஏன் கேட்கணும்? மித்த யாருமே அந்த ஐடியா கொடுக்கல. இப்படி தான் செய்திகள் வெளியாகுது. ஆக இவர் யாருடைய தவறான ஆலோசனைகளையோ ஏற்று ஏற்று தான் கீழே போய்கிட்டே இருக்கார். யார்? நடிகர் விஜய், நாட்டு அரசியல்வாதி நடிகர் விஜய். அவரை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு. சும்மா இருக்கிற நம்ம தான் அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவர் ஆடுக்கு அமைதியாக போயிட்டே இருக்கார். அவர் வந்து ஏதோ ஒரு கலவரம் பண்ணிட்டு போனனால அவரை பற்றி பேசணும், இல்லைன்னா அவர் பேசுறதுக்கு நமக்கு என்ன இருக்குது? அவர் கட்சி விவகாரம். ஜான் ஆரோக்கியசாமி பேச்சை கேட்டு இப்படி ரொம்ப போயிட்டாருங்கிற ஒரு செய்தியை உங்கள்கிட்ட பதிவிடுறோம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.